வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். 100 நாள் வேலை திட்டத்தில் இருந்து மகாத்மா காந்தி பெயர் நீக்கப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்து கும்மிடிப்பூண்டியில் காங்கிரஸ் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் இருந்து மகாத்மா காந்தி பெயர் நீக்கப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்து பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினரும் வடக்கு மாவட்ட தலைவருமான துரை சந்திரசேகர் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக தமிழக காங்கிரஸ் கமிட்டி மாநில துணைத் தலைவர் DL Sadasivalingam கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்தினார். அப்போது பேசிய அவர், மகாத்மா காந்தி நாட்டின் விடுதலைக்காக பாடுபட்டு சுதந்திரம் பெற்றுத் தந்தார் என்றும், அதன்பின் வந்த ஜவஹர்லால் நேரு குண்டூசி கூட செய்ய முடியாத இந்தியாவில் 5 அம்ச திட்டத்தின் மூலம் IITயை கொண்டு வந்து பொதுத்துறை நிறுவனங்களை நிறுவி அணைக்கட்டுகளை கட்டி பசுமை புரட்சியை ஏற்படுத்தியதாகவும், இந்திரா காந்தி மிட்டாமிராசுகள் மட்டுமே பயன்படுத்தி வந்த வங்கிகளை தேசியமயமாக்கினார், 20 அம்ச திட்டத்தின் மூலம் வளர்ச்சியை கொண்டு வந்தார் எனவும், ராஜீவ்காந்தி பஞ்சாயத் ராஜ் சட்டத்தை கொண்டு வந்து சாமானியரும் உள்ளாட்சி அமைப்புகளில் பிரதிநிதிகள் ஆகலாம் என்ற நிலைமையை ஏற்படுத்தியதாகவும், மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தபோது ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் மட்டுமின்றி தகவல் அறியும் உரிமை சட்டத்தை கொண்டு வந்து சாமானியனும் அரசாங்கத்தை கேள்வி கேட்கலாம் என்ற நிலையை ஏற்படுத்தியதாகவும், மோடி தலைமையிலான பாஜக அரசு ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்திலிருந்து காந்தி பெயரை நீக்கியது வியப்பானது அல்ல, காந்தியை கொன்றவர்கள் அவரது பெயரை நீக்கியது பெரிய விஷயமே இல்லை என தெரிவித்த காங்கிரஸ் மாநில துணைத் தலைவர் DL Sadasivalingam, சூரியன் சந்திரன் இருக்கும் வரை மகாத்மா காந்தியின் பெயரும் இருக்கும் என கூறினார். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாநில செயலாளர் வழக்கறிஞர் சம்பத், நகர தலைவர் தவான், மாவட்ட பொதுச் செயலாளர் கராத்தே பழனி, துணைத் தலைவர் வழக்கறிஞர் கார்த்திகேயன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அன்றைக்கு வங்கிகளை தேசியமயமாக்கினார் அவர். அது மட்டுமல்ல, இன்றைக்கு எப்படி இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டமோ அதே போன்ற ஒரு திட்டமான 20 அம்ச திட்டத்தை கொண்டு வந்து ஏழை எளியவர்களுக்கு அவர் எந்த அளவுக்கு உதவினார் என்பது உங்களுக்கு தெரியும். அடுத்து தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள் பஞ்சாயத்து ராஜ் என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து இன்றைக்கு சாமானியர்களும் தலைவராகலாம். உதாரணத்திற்கு சொன்னால் மிட்டாமிராசுகள், உயர் ஜாதியினர் ஜாதி தன்னுடைய பங்காளியை வைத்து பஞ்சாயத்தை பிடித்துக் கொள்ளுகின்ற இந்த நாட்டிலே ஒரு இருளரின பெண், ஒரு பட்டியலின பெண் இன்றைக்கு தலைவராக இருக்கிறார் என்றால் அது தலைவர் ராஜீவ்காந்தி அவருடைய பஞ்சாயத்து ராஜ் சட்டம். இப்படி அன்னை சோனியா காந்தி அவர்கள் கொண்டு வந்த இந்த ஊரக வேலைவாய்ப்பு திட்டம், தலைவர் மன்மோகன் சிங் அவர்கள் தகவல் அறியும் திட்டம் என்கின்ற ஒரு அருமையான திட்டத்தை கொண்டு வந்தார். அது என்ன? யாராவது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அரசாங்கத்தினை கேள்வி கேட்கலாம், அவர்கள் அதற்கு பதில் சொல்லியாக வேண்டும். இது சாதாரணம் அல்ல.
எல்லாமே ரகசியமாக இருந்தது, வெளிப்புறமாக இருக்க வேண்டும் என்று காங்கிரஸ் விரும்பியது. இன்றைக்கு ராகுல் காந்தி அவர்கள் கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை, அசாமிலே இருந்து குஜராத் வரை பாத யாத்திரை சென்று இந்திய மக்களுடைய நாடி நரம்புகளை எல்லாம் அவர் அறிந்து அவருடைய பெரிய அந்த சாதனை திட்டங்கள் எங்கே வெளியே வந்துவிடுமோ என்று சொல்லி கிரிமினல்களான மோடியும் அமித்ஷாவும் அவரை வரவிடாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லி நேஷனல் ஹெரால்டு என்கின்ற அவருடைய சொந்த குடும்பத்தினுடைய சொத்தையே அவர்கள் விற்றதாக ஏமாற்றியதாக ஒரு வழக்கு போட்டு அது அண்மையிலே 2 நாட்களுக்கு முன்பாக டெல்லி நீதிமன்றத்திலே இடி என்கின்ற அந்த திருட்டுத்தனமான செயல்களை கண்டித்து தள்ளுபடி செய்த வரலாற்றை நாம் இங்கே நினைத்து பார்க்க வேண்டும். காங்கிரஸ் இயக்கம் ஏழைகளுக்கானது, அது தலித்துகளுக்கானது, சிறுபான்மையினருக்கானது, பெண்களுக்கானது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இங்கே மகாத்மா காந்தி பெயரை அவர்கள் நீக்கியதை ஒரு ஏதோ திட்டமிட்ட செயல் என்று நாம் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. அன்றே அவர்கள் கோட்சேவை வைத்து காந்தியை கொன்றவர்கள் அவர் பெயரை எடுத்தது ஒன்றும் பெரிய காரியமாக விஷயமாக நாம் நினைத்து பார்க்க வேண்டாம். இந்த உலகம் இருக்கின்ற வரை, சூரியன் சந்திரன் இருக்கின்ற வரை, பூமி இருக்கின்ற வரை காந்தி, மகாத்மா காந்தி, மகாத்மா காந்தி அவருடைய பெயர் நீடிக்கும்.